நாயகன் ஷான் ரால்டன் இது வந்து ஒரு இசை வேலை இவர் வந்து இருபத்தி மூணாவது படம் அப்படின்றத நான் சொல்ல சந்தோஷப்படுறேன் கடந்த பதினைந்து நாட்டுகளில் தமிழ் சினிமாவோட மியூசிக்கு ஒரு முக்கிய சேஞ்ச் நல்ல சேஞ்ச் ஷான் அப்படின்னு நான் சொல்கிற பர்சனலாக அப்படிங்கிற ஃபேமஸ் மியூசிக் ஸோ அதனால் அவரை வந்து நம்ம இடையே கூப்பிட்டு போகிறேன் பேச மட்டும் மாட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது தேங்க் யூ சார் எல்லோருக்கும் மாலை வணக்கம் முதல்ல இந்த படத்தில் நான் எப்படி வந்தேன்னு சொல்லியிருக்கேன் ரொம்ப முக்கியம் சும்மா நான் வந்து கோவிட் டைமில் பேச ஆரம்பித்தேன் ஆக்சுவலாக அவருடைய ஃபேமிலி மேம்பர் சீரிஸ்க்கு நான் என்னோடய எண்ணி படம் பண்ண என்ன ஒரு பாட்டு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் கால் பண்ணார் அந்த கால் வந்து ஒரு ஏழு மணி நேரம் போச்சு ஸோ அவர் சொன்னது தான் ஆக்சுவலாக ரெண்டு லூஸுக்கு மீட் பண்ண அப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு அவர் பயங்கரமான லூஸ் ஆக்சுவலாக எல்லாரும் அங்கே நிறைய பேர் பாருங்கள் சைடாக இருக்காங்க அப்படின்னு ஆமோதிக்கிறாங்க அப்போ பேசினதே தெரிஞ்சுக்கோம் ஆனால் வந்து என்னன்னா வந்து சுமன்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பொதுவாக ரைட்டர்ஸ் வந்து ரொம்ப சீரியஸ் பீப்புளாக இருப்பாங்க நான் கூட அப்படிதான் எதிர்பார்த்தேன் அவர் ரைட்டர் ஃபேமிலி மணி எல்லாம் எழுதியிருக்கார் அப்படின்னு பார்த்தா அவர் ரொம்ப ரொம்ப ஒரு பயங்கர லோக்கல் சொல்ல மாதிரி பேசினார் இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃப்ரெண்டை தெரிவிச்சு ஆமிக்க பாடும் அண்ட் அப்போ இந்த கதையை இங்கே டிஸ்கஸ் பண்ணும்போது அப்போ தான் எழுதிட்டு இருந்தார் அப்போ தான் இட் இஸ் ஜிஸ்ட் கமிங் அபால் ஸோ அப்போ நான் எதிர்பார்க்கல அந்த படத்தில் வந்து இவங்க நடிப்பாங்க அப்படின்னு வாட பர்ஃபார்மன்ஸ் சீரியஸ்லி எல்லாரும் இந்த இது ரொம்ப நியமபம் கூடிய ஒரு பெர்ஃபார்மன்ஸாக இருக்கும் கீர்த்தி சுரேஷ் இது வரைக்கும் நீங்கள் நடிச்சு பார்த்துருக்கீங்க பட் ஒரு பொலிட்டிக்கல் சப்ஜெக்ட் இது பொலிட்டிக்கல் சப்ஜெக்ட்ன்னு திரும்ப சொன்னால் நிறைய மாதிரி பர்சீவ் பண்ணலாம் பட் இது ஒரு அது இந்த படத்தை முதல் முதல்ல மியூசிக் இல்லாமல் எனக்கு பார்க்கும்போது ஒரு பாக்யராஜ் சாரோட போட்ட இப்போ ஞாபகம் ஏன்னா அந்த ஒரு படத்தில் ஒரு அரசியல் நுட்பம் இருக்கும் ஆனால் ரொம்ப சாஃப்டாக ஜாலியாக காமிக்கலாக அதை ஹேண்டில் பண்ணியிருப்பார் அதே நேரத்தில் வந்து தமிழ் சினிமாவில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்து ட்ராமா ஃபிலிம்ஸ் தான் இப்போ சார் கே பி சார் எல்லாருமே இப்போ நம்ம யாரெல்லாம் பெரிய டேரக்டர்னு சொல்கிறோமோ மகிந்தன் சார் யாராக தான் இருக்கோம் அவங்க வந்து எப்பயுமே கதையை மையமாக வச்சு ஐடியா மேலே சவாரி பண்ணுற தான் அவங்க ஒரு படமாக கொடுப்பாங்க இந்த படத்தோட ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சது அதாவது திணிப்புகள் பல வகையான திணிப்புகள் இருக்குது பெண்களுக்கு குறிப்பாக சில திணிப்புகள் இருக்கு அந்த மாதிரி லாங்குவேஜ் கிரீட் ஜெண்டர் எல்லாத்துலேயுமே திணிப்புகள் நம்ம சந்திச்சிட்டு வரோம் சேலஞ்சஸ் ஸோ வந்து இது வந்து நான் இன்றைக்கு வந்து கூட விட்டுறேன் திணிப்பை பற்றின ஒரு படத்தினால எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னை யாருமே எதுவுமே யாருனாலுமே திணிக்கக்கூடாதுன்றது என்ற தனிப்பட்ட கருத்து ஸோ ஃபண்டமெண்ட்லாம் நான் பிலீவ் பண்ணுற ஒரு விஷயம் இந்த படத்துல இருந்தது ரெண்டாவது விஷயம் என்னன்னா வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணுறதுலாம் வந்து ஐ திங்க் அவங்க ஏதாவது ஒரு சிசிடிவி கேமரா வச்சு பார்த்துருந்தாங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்து நினைக்கிறேன் ஏன்னா நம்ம பயனுள்ள பில்டப் கொடுப்போம் பண்ணிகிட்டு இருக்கோம் பண்ணிட்டு இருக்கோம் அது பண்ணுறோம் இது பண்ணுறோம்னா சொல்லுவோம் ஆக்சுவலாக உண்மையாக சொல்லப்போனால் சும்மா பாட்டு பண்ணுறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது ஏன்னா அவர் ஒரு பயங்கர நிறைய மியூசிக் கேட்டிருக்காரு அவரே கிட்டார்தான் கூட தான் கிட்டார்தான் வாசிக்கிறாரு ஸோ அவரு மியூசிக் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு அவருக்கு நல்ல இசை புரிதல் இருந்ததுனால எனக்கு பொதுவாக பீரியட் படம் இந்த மாதிரி படம்லாம் பண்ணும்போது என்னன்னா இதில் ஒரு காமெடியோட ஒரு மீட்டர் இருக்கு ஸோ ஒரு கருத்தை நம்ம சொல்றோம்னா சீரியஸ் அப்படின்ற அர்த்தம் இல்லை ஒரு கருத்தை நம்ம வந்து ரொம்ப லைட்டாக கிண்டலாக கூட வைக்கலாம் இது வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ் கலைகளே வந்து ரொம்ப ஒரு இப்போ பாருங்க நக்கல் பண்றது நையாண்டி பண்றது ஒரு கருத்தை வந்து நம்ம ஒரு வாழ வாழ்ப சேர்த்துற மாதிரி சொல்கிறதுன்றது ஒரு அழகு தமிழ் இயல்பு கலை கிண்டல் நையாண்டது நமக்கு ரொம்ப வழக்கமான விஷயம் அது வந்து இந்த படத்துல பாடல்கள்லாம் மாற்ற முயற்சி பண்ணோம் அதே மாதிரி ஜானர் எந்த ஜானர் லிமிடேஷனும் கிடையாது இதில் வந்து இந்த படத்தில் ராக் மியூசிக் இருக்குது ஸ்லோ ப்ளூஸ் இருக்குது கியூபன் மியூசிக்லாம் பண்ணியிருக்கோம் அப்புறம் கான பாட்டு கூட பண்ணியிருக்காங்க ஸோ இது வந்து செட் பீரியட்ஸ் பட் அந்த பீரியட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிற டைமில் வந்து சில இசை வந்து நம்ம சினிமாவில் பார்த்துருக்கவே முடியாது ஸோ நம்ம இப்போ இந்த காலத்தில் பீரியட் படம் பண்ணுறதுனால இதை வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணால் நல்லாயிருக்குமே அப்படின்ற தாட் கூட அப்படின்னு நான் வந்து சும்மா ஸோ ரொம்ப ஒரு சென்சிட்டிவ்லான சென்சிட்டிவான கிரியேட்டர் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ரவிதா தான் எல்லாருமே யாராவது நேரம் குறைவுனாலும் நான் மென்ஷன் பண்ண முடியல பட் எல்லோருமே ரொம்ப ரொம்ப பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஸோ கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இது ஒரு ரொம்ப அழகான ஹெல்த்தியான பொலிட்டிகலி ரொமான்ஸ்டான ஒரு டிஸ்கஷனை கிரியேட் பண்ணுறது என்னுடைய நம்பிக்கை அண்ட் விஜய் சுப்ரமணியம் ஃபார் பீங் சூப்பர் சப்போர்ட்டிவ் ஆனந்த் வந்து இந்த படத்தோட ஒரு என்ன சொல்வது எப்பயுமே சவுண்ட் வந்து நல்ல ஒரு படம் ஏன்னா சவுண்டு தான் சப்கான்சியஸ் விஷயம் நம்ம கண்ணுக்கு நேரம் பார்க்குறோம் பட் சவுண்ட் நிறைய வேலை பண்ணும் அப்புறம் ரொம்ப ஒரு என்ன சொல்வது ரொம்ப குவாலிட்டியாக பண்ணி கொடுத்தார் எனக்கு மியூசிக் எஃபெக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு டெக்னிக்கலி ரொம்ப சிறந்த ஒரு படம் யாமினியோட ஒர்க் அஃப்கோர்ஸ் பார்த்துருப்பீங்க அவங்க நல்லா கொடுக்கணும் நினைக்கிறேன் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு கண்டிப்பாக வச்சுக்கிட்டு ஒர்க் படம் வாங்கணும் படத்தில் பாடுங்கள் நான் நான் ரெண்டு பாட்டுங்க சும்மா நிறைய பண்ண ஆகிருக்கு லிரிக்கல்ஸ் இருக்கு என்ன காமெடிங்கிறதுனால எங்கிட்ட ஒர்க்கிங் சாங்ஸ் ஆல்சோ

வழக்கமாக நீங்கள் கேட்க முடியாத விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க ஸோ எனக்கு இந்த படத்தில் கிட்டார் வந்து ஒரு முக்கியமான எனக்கு சும்மா கிட்டார் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால சோர்ஸ் டு யூஸ் அல் ஆஃப் கிட்டார் மியூசிக்கல் ஸோ விக்ரம் இஸ் இயர் மை கிட்டார் இஸ் கெட் ஆல் தேங்க்யூ ஃபார் திஸ் கான்ட்ரிபியூஷன் அவர் வந்து என்னோட ஃப்ரெண்டு தான் பட் ஆனால் இந்த ப்ராஜெக்டை பற்றி கேட்டதுக்கப்புறம் இந்த கான்செப்டை பற்றி கேட்டதுக்கப்புறம் ரொம்ப இட் வாஸ் வெரி இன்ட்ரெஸ்டட் வெரி இன்தூசியாஸ்டிக் அப்ட் ஒர்க்கிங் ஆல் திஸ் தேங்க்யூ விக்ரம் தமிழ் ஸோ மற்றபடி வழக்கமாக சொல்கிறதா மீடியாவில் வந்து எப்பயுமே ஒரு பவர் இருக்குது அது என்னென்னா ஒரு நல்ல விஷயத்தை இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அடையாளம் காட்டுற விஷயம் மட்டும் அன்காப்ரமைசிங் நம்ம ஊரில் மட்டும் அதை நம்பி தான் இவ்வளோ பேர் இவ்வளோ நல்ல கதைகளை படமாக மாற்றுறாங்க ஸோ இந்த படத்துக்கு எல்லாமே இருக்குது இந்த படத்தில் ஒரு ஸ்டார் இருக்காங்க இந்த படத்தில் கண்டென்ட் இருக்குது நல்ல ஆக்டர்ஸ் இருக்காங்க டெக்கிங்களா டெஃபினெட்லி ஆப்னாச்சு ஸோ ஐ திங்க் அட் ஆஃப் அவர் ஸோ தேங்க் யூ ஸோ மச் ஓகே ரபுதா தலையில் ஒரு பாட்டு பாடுறேன் சேர்ந்து பாடலாமா எல்லாரும் எங்களுக்கு தெரியாது ஈஸியாக தான் நான் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கேன் நான் சும்மா ஒரு பாட்டை ரிப்பீட் பண்ண முடியுமா எனக்கு அப்புறம் சொல்லிட்டு கிளம்புறது கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருக்குது அவரே என்னென்னமோ விவகாரமாக பேசிட்டு போயிட்டாரு ஸோ அதனால் ஹே நல்ல வாழ்த்து ஹே ருத்து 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 ருத்துரு அருகே வா கண்மணிய புரிய நாலு பேர் மட்டும் பாருங்க அருகேவான் கண்மணிய புரியாக, என் பொய்யாது முடியாது நம்முறை அருகே வா கண்மணிய

எனக்கு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும் அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட குரூப் மட்டும் கேட்காம எல்லா காமன் பீப்புளும் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பார்ட்டிசிபேட் பண்றது எனக்கு ஆர்ட்ல கிடைக்கிற ஒரு பெரிய கிக் ஸோ அந்த கிக்கை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ பெண்கள் பாடும்போது இந்த நைட்டி கேள் வாய்ஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க இவருக்கு ஒரு பேர் சீக்கிரமே கண்டுபிடிக்கும் நிஜமாவே ஆண்களோட குரலுக்கு வந்து அப்படி ஒரு வசியத்தன்மை பொதுவாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க பட் ட்ரான்ஸரோட வாய்ஸில் இந்த லிப்டிங் என்ற ஆங்கில வார்த்தையை நான் இப்போ பயன்படுத்தணும்னு ஆசைப்படுறேன் நன்றி